தமிழகத்தின் நெற்களஞ்சியமான காவிரி டெல்டா மாவட்டங்கள் திகழ்ந்து வருகிறது. இதில் திருவாரூர் மாவட்டம் உணவு உற்பத்தியில் முதன்மையாக விளங்குகிறது. உணவு உற்பத்திக்கு உறுதுணையாக இருந்து வரும் காவிரி அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் ஆடிப்பெருக்கு விழா கோலாகலமாக கொண்டாடுவது வழக்கம். ஆடிப்பெருக்கு விழாவை ஒட்டி திருவாரூர் கமலாயகுளம் ஓடம்போக்கி ஆற்றின் கரைகளில் காலை முதலே பெண்கள் கூட்டம் அலைமோதியது. படிக்கட்டுகளில் மஞ்சளில் பிள்ளையார் உருவம் செய்து வைத்து காசோலை, கருகமணியுடன் பேரிக்காய், வாழைப்பழம், வெல்லம் கலந்த அரிசி ஆகியவற்றை படையலிட்டு தீபமேற்றி வழிபாடு நடத்தினர். தங்கள் குடும்பத்துடன் ஆறுகளுக்கு வந்து கரைகளில் பெண்கள் படையலிட்டு வணங்கி மகிழ்ந்தனர்.
அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருஆரூர், பண் கௌசிகம். வார்கொள் மென்முலையாள் ஒரு பாகம்.
வழுக்கி விட்டுரும்.
அவங்கள்ட்ட கூட, அவங்கள்ட்ட கூட. டேய் நவுறா.
கண்ணாடிப்பா, நம்ம மட்டும் கண்ணாடி போட்டு போக சொல்லுமா?
ஆடி 18, ஆடி 18 அன்னைக்கு ஆற்றுல எல்லாம் தண்ணி வந்து எல்லாரோட விவசாயமும் செழிப்பாக செல்வ செழிப்போடு வரணும்னு ஆசைப்படுவோம். விவசாயம் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தவங்க வீட்டில் எல்லா செல்வமும் பெருகி வரணும்னு தான் ஆடி 18 இன்னைக்கு கொண்டாடுறாங்க. ஒரு தடவையும் ஆற்றுல தண்ணி வரலன்னு வருத்தப்படுவோம். இந்த தடவை தண்ணியும் வந்துருச்சு. நாங்கள் திருவாரூரில் இருக்கிற திருத்தலத்தில் தியாகராஜர் கோயிலில் நாங்கள் இன்னைக்கு மக்களோட மக்களாக மஞ்சள் கயிறு எல்லாருக்கும் எல்லாரோடையும் சேர்ந்து கட்டி இந்த ஆடிப்பெருக்கை கொண்டாடி நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம்.
அபிதாரணி, திருவாரூர். இங்கே தான் எனக்கு சொந்த ஊர். நான் வந்து திருச்சியில் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். இந்த ஆடி 18க்கு வந்து ரொம்ப விசேஷமாக எங்கள் ஊரில் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. நீர்நிலையெல்லாம் வந்து போற்றி அங்கே சாமி கும்பிட்டு நாங்கள் நிறைய விசேஷம் பண்ணுவோம். அதனால் ஊருக்கு வந்திருக்கேன். இப்போ முத முறையாக நான் கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி இந்த விசேஷத்தில் கலந்துக்கிறேன். இப்படி எல்லார் கூடயும் சேர்ந்து பண்ணும்போது அது ஒரு புதுவித சந்தோஷத்தை தருது. இதே மாதிரி எப்பவும் சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடணுன்றது என்னோட ஆசை. இந்த வருஷம் நீர்நிலையில் எப்படி தண்ணியெல்லாம் செழிப்பாக இருக்கோ அதே மாதிரி வருஷம் வருஷம் நாங்கள் விவசாயத்துலேயும் செழிப்படையணும்னு வேண்டிக்கிறேன்.